Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம Cauliflower sixty five நல்லா கிறிஸ்பியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இதே மாதிரி ஃப்ரை ரெசிபீஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கேன் நம்ம சேனலில். அதோட லிங்க்ஸ் எல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரை ரெசிபீஸ் பிடிக்கும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கிறிஸ்பியான Cauliflower sixty five எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் காலிஃப்ளவரை வந்து ஒரு பூ ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். காலிஃப்ளவரை நல்லா இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது நமக்கு வந்து ரொம்ப சுருங்கின மாதிரி ஆகிடும், சீக்கிரமாகவும் கரிஞ்சு போயிடும். அதனால் பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ எல்லா பீசஸும் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு அகலமான பாத்திரத்தில் Cauliflower வந்து மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை இதில் போட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பும் காலிஃப்ளவரில் இறங்குன்றதுனால நான் இப்படியே சேர்த்துட்டேன். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து காலிஃப்ளவரில் இருக்க அந்த புழு பூச்சி அந்த ஸ்மெல்லாம் இருக்கும், அதெல்லாம் போயிடும். அது கொஞ்சம் பாயில் ஆக ஸ்டார்ட் பண்ணும்போதே நம்ம காலிஃப்ளவரை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துடலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு, மூணு டீஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் வினிகர். வினிகர் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் லெமன் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம Cauliflower வந்து நம்ம பாயில் பண்ணும்போதே கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம், அதனால் அதுலேயும் கொஞ்சம் இறங்கியிருக்கும். மசாலாக்காக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் பெப்பர் பவுடர், ஒரு டீஸ்பூன் மைதா. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு அப்போ தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ட்ரையாகவும் இருக்க வேண்டாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து நம்ம அதை ஊற வைப்போம். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான ஆயில் ஊற்றிக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஆயிலை நல்லாவே சூடு பண்ணிக்கோங்க.
மசாலாவோட மிக்ஸ் பண்ண Cauliflower எடுத்து நம்ம சூடான எண்ணெயில் போட்டுடலாம். போட்டு பொரிக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். காலிஃப்ளவரை போட்டோடனே திருப்பிடாதீங்க, அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு விட்டுடுங்க. நீங்கள் உடனே திருப்பும் போது தான் அந்த மசாலாலாம் உதிர ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரம் அது செட்டில் ஆகி நல்லா மசாலாலாம் ஒட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் விட்டு அப்புறமே பெரட்டுங்க. நமக்கு மசாலா அப்படியே உதிராமல் இருக்கும். ரொம்பவே கலர்ஃபுல்லான சூப்பரான கிறிஸ்பியான Cauliflower ஃப்ரை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த Cauliflower ஃப்ரையை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். உங்களுக்கும் இந்த recipe ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.